ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது என்பதை வந்து நம்ம இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரோதி வருடம் வந்து எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை இருக்குது. தமிழ் வருடம் தமிழ் வருடம் தான் வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ரிஷப ராசி வாழ்க்கையில வந்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி மாற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்ட பணம் இல்லைனாலும் இவங்க கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னா அதை நம்பவே முடியாது. பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் இல்லைன்னா இவங்க ஆள் வந்து பர்ஃபெக்ஷனாவே இருக்க மாட்டாங்க. பேங்க் சேவிங் இருந்தா இவங்க ஆள் வந்து தெளிவா பொலிவா இருப்பாங்க. அதெல்லாம் இப்ப நடக்கக்கூடிய நேரம். ஏன்னா பதினொன்னுல பாத்தீங்கன்னா ராகு அவ்வளவு ஜம்முன்னு ஜரூரா அட்டகாசமா அமர்ந்து பணத்தை நான் கொடுக்கறதுக்கு ரெடின்னு பொருளாதார ராசியில் ரொம்ப சிறப்பா இருக்காரு. இந்த பக்கம் ஐந்து வந்து கேது இருந்து இல்ல நீ இவ்வளோ லக்ஸுரிலாம் வந்தா கூட என்னால அனுபவிக்க முடியாது, ஏதான ஒரு பிரச்சனையை கொடுக்குறேன் அப்படின்னா கூட குருவுடைய பார்வை வந்து இப்ப பட்டு அதையெல்லாம் நீங்க வந்து ஒரு அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு அனைத்தும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டம் வந்து நம்ம கேட்ட இடத்துக்கு ஒரு பணி மாற்றம் கிடைப்பது, மாணவர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல மார்க்ஸ் எடுத்து மெரிட்லேயே சீட்டு கிடைப்பது, ஒரு நிரந்தர சொத்து அமைவது, அதே போல வண்டி வாகன சேர்க்கைகள் வந்து சிறப்பாக இருப்பது அனைத்துமே ரொம்ப அருமை. திருமண விஷயங்கள் கை கூடுவது, சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது, உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு கூடுவது, இப்படி பட்டியலிட்டு கொண்டே போகலாம் உங்களுடைய அனைத்து விதமான சிறப்பான நிகழ்வுகளுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபம் வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. அதே போல மடப்பள்ளிகளுக்கு வந்து உங்களால் இயன்ற நிறைய அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுக்கும் பொழுது, அங்க இருக்கிறவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறலாம். நீங்க வந்து என்ன பண்ணா கஞ்சனூர் சென்று வந்து சுக்கிர பகவானை வழிபடுவதும், வெள்ளிக்கிழமைகள்ல வந்து நம்ம அம்பாள் வழிபாடு, நம்ம வந்து கற்பக தாயாரை வழிபடலாம், காமாட்சி அம்மனை வழிபடலாம். அந்த மாதிரி அம்பாள், நம்ம சாந்த சுரூபியாக இருக்கக்கூடிய அம்பாள், அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சமாகவே நம்மளுக்கு காட்சி தருவாள். வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய கேது ஒரு மன நிம்மதியற்ற தன்மையை ஏதாவது ஒரு இது இருந்துகிட்டே இருக்கு. அதுக்குதான் குரு பார்வை கிடைச்சது. அதை இன்னும் ஒரு மன நிறைவு நல்லா ஃபுல்லா சிறப்பா இன்னும் அனைத்தும் நடப்பதற்கு வெள்ளை மலர்களால் மகாலட்சுமியை அர்ச்சித்து வழிபடும் பொழுது மனது நிறைவு வரணும்னா மகாலட்சுமி, அதான் மகாலட்சுமி கடாட்சமே. மனசு அமைதியா இருந்தா நம்ம தெளிவா சிந்திப்போம். தெளிவா சிந்திச்சா நம்ம முயற்சிகள் சிறப்பா இருக்கும். முயற்சிகள் சிறப்பா இருந்தா ஊக்கமுடன் உழைத்து வெற்றி மட்டுமே நம்ம வாழ்வில் இருக்கும். இதான் தாத்பரியம். அதான் ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் மகாலட்சுமி வழிபாடு செய்து அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏழை எளியவருக்கு நிறைய தான தர்மம் பண்ணுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.